நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க செடி வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது இதில் வந்து மரங்கள்லாம் வச்சுருக்கோம். வீடு வந்து பெயிண்ட் பண்ணும்போது வீட்டில் வச்சிருந்த இந்த இன்டோர் பிளான்ட் எல்லாத்தையும் என்ன பண்ணோம்னா இங்கே கொண்டு வந்து வச்சுட்டோம். அங்கே வந்து அந்த பெயிண்ட் வாடைக்கு வந்து செடிகள் எல்லாம் ஒரு மாதிரி கருக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து இந்த பக்கமாக மரத்துக்கு அடியில் வச்சுட்டு அப்படியே தண்ணி ஊற்றுனோம்னா கொஞ்சம் நல்லா வந்துடும். அதுக்கப்புறமா அங்கே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சோம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் வந்துச்சுது. அதை அப்படியே வச்சு வச்சு பார்த்திங்கன்னா அந்த செடிகள் எல்லாமே ஃபேட் ஆகிட்டு, அதனால் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே செடிகள் எல்லாம் மோசமாயிட்டு, அப்புறம் இங்கே இருந்தே கொஞ்சம் நல்லா வளரட்டும் அப்படின்னு விட்டது தான். அதை மாற்றி கூட வைக்கிறதுக்கு டைமில் அப்படியே இருந்து இருந்து பார்த்திங்கன்னா எல்லா செடி ஹேங்கிங் பிளான்ட்டு, இன்டோர் பிளான்ட்டு, தொட்டியில் உள்ள செடிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் அப்படியே மொத்தமாக செட்டில் ஆகி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அப்படியே கும்பலாக ஆகிப்போச்சு. எல்லா செடிகளும் நிறைய வளர்ந்துக்கிட்டு இருந்தது. அதனால் பார்த்தோம் இன்றைக்கி இதை க்ளீன் பண்ணிடலான்ட்டு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தது இன்றைக்கி தான் நடந்தது. நேற்று பார்த்திங்கன்னா ஒரு 5 தொட்டி ஒன்று வாங்கிட்டு வந்தேன் இந்த செடிகளெல்லாம் மாற்றி வைக்கிறதுக்காக. ஆனால் கண்டிப்பாக அந்த 5 தொட்டிலாம் பத்தாது. சரி இருக்கிறத மாற்றி வச்சுட்டு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த செடிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தரையில் வச்சு வளர்த்தேன். நல்லா தொட்டியில் வச்சோம்னா வீட்டுக்கு உள்ளே வைக்கிறதுக்கு அழகாக இருக்கும்னு சொல்லி, நம்ம மேலே பால்கனியில் வைக்கிறதுக்கு. அதனால் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு சூப்பராக. அந்த நான் வச்ச செடிகள் எல்லாமே நல்லா வளர்ந்துருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தொட்டியில் மாற்றணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்து இப்போ சாயங்கால டைம் ஆகிட்டு நைட் ஆகிறதுக்குள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும்னு இருக்கேன். இந்த செடிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு கல்யாண வீடு, ஃபங்க்ஷன் வீடெலாம் போகலாம், அங்கே கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் தொட்டியில் கூட வைக்கல, அப்படியே கவரோட வாங்கியாந்து வாங்கியாந்து வச்சுருந்தோம். இது தொட்டி கொஞ்சம் பெரிய சைஸ் தொட்டி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், கிடைக்கல. ஓரளவு மீடியமாக கிடச்சிருக்கு, அதை வச்சு தான் வைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய பிளான்ட் வந்து இப்போ நம்ம இப்போ பாப்பா எடுத்தோம் இல்லையா, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 பிளான்ட் இருந்தாலே போதும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் நம்ம இதில் மொத்தமாக வச்சோன்னா கும்பலாக வளர்ந்துருச்சு. அதனால் நம்ம தேவையான செடிகள் எடுத்துகிட்டு தேவையில்லாத எல்லாத்தையுமே துருத்திக்கு போட்டலாம்னு போட்டுட்டு இருந்தோம். அப்புறம் இது வந்து நம்ம கொய்யா மரத்தில் இருந்து விதைகள் விழுந்த மரம் வளர்ந்த மரம். நான் சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோவில் யாருக்காவது மரங்கள் வேணும்னா கேளுங்கன்னு சொல்லி. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க சொல்லி இன்னொருத்தங்க மரம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக பார்த்திங்கன்னா மரம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அந்த சப்ஸ்கிரைபர் வந்து யாருன்னு பார்த்திங்கன்னா ரேவதின்னு ஒருத்தங்க. அவங்க சொல்லி நம்ம வீட்டில் மரம் இருக்குது நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்களாம். அவங்க அதை சொல்லி கேட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அந்த மரத்தை ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நான் இப்போ பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் இந்த மரம் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் அது கமெண்ட் பண்ணுங்கள் யாருன்னு சொல்லி எல்லோரும் பார்க்கட்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மருதாணி செடி, அப்புறம் இங்கே வந்து ஆரஞ்சு மரம்லாம் நிற்கி, அதெல்லாம் பார்த்திங்கன்னா தேவையில்லாததெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த கருவேப்பிலை செடி வந்து தானாக விதை விழுந்து முளைச்சது. சரி அது நிற்கட்டும்னு சொல்லிட்டு மற்றபடி கொஞ்சம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத எல்லாத்தையுமே நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தேவையான செடி மட்டும் கொஞ்சம் வச்சுருக்கோம், மற்றதெல்லாம் தொட்டியில் வைக்கிறதுக்காக எடுத்துட்டோம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். நல்லா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கே இருட்டிருச்சு. இனிமேல் தான் பார்த்திங்கன்னா செடிகள் எல்லாம் தொட்டியில் மாற்றி வைக்கணும். நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 3 கோழி குஞ்சு வாங்கி விட்ருக்கோம். அது பார்த்திங்கன்னா நின்று மேய்ஞ்சிட்ருக்கு. செடியெல்லாம் பிறக்கணுமா, அதில் உள்ள பூச்சிகள்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தது. நம்ம தொட்டியில் செடி வைக்கிறதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.